தமிழர்கள் ஒரு தனித்த தேசிய இனமாக விளங்குகிறார்கள். அவர்களுக்கென்று உயரிய புகழ் வாய்ந்த வரலாற்று நீட்சி கொண்ட தமிழ்மொழி என்கிற தாய்மொழி இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளதோடு தமிழ் தேசிய இனத்தின் அடிப்படை தன்மைகளை பற்றி விளக்கியிருக்கும் தமிழ் தேசிய சுவடுகள் என்ற இவரது கட்டுரை இந்த நூல் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இவர் நவீன இலக்கியம், திரைப்படம் உள்ளிட்ட வகைமைகளில் தொடர்ச்சியாக கட்டுரைகள் எழுதி வருபவர். நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்குரைஞர் தமிழ் திரு மணி செந்தில் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
மேடையில் இருக்கின்ற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். தமிழ் தேசியம் என்பது இங்கே தீண்டாமைக்கு உரிய ஒரு பொருளாக இருக்கிறது. எனது தம்பி செந்தில்நாதன் பேசினப்ப சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்க வந்தப்ப இருந்தது தமிழ் தேசியம் என்ற பேரில் ஒரு புத்தகம் கிடையாது. எங்குமே எங்க தேசிய தலைவர் புத்தகங்கள் அப்ப இல்லை. சிறு சிறு புத்தகங்கள், சில புத்தகங்கள் தான். ஐயா மணிரசன், ஐயா கீவே போன்ற புத்தகங்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். தமிழ் தேசியம் இங்கே பயன்படுத்தப்படாத ஒரு சொல்லாக, தமிழ் தேசியம் என்பது தீண்டாமைக்கு ஒரு உரிய சொல்லாக இருந்தது. ஒரு நவீன தீண்டாமை, குறிப்பா அறிவுலகத்துல இங்க தமிழ் தேசியம் பேசிடக்கூடாது, அது ரொம்ப பிற்போக்குத்தனமானது, அது அடிப்படையே இல்லாதது, அது முற்போக்கு பின்னவீனத்துவத்திற்கு மற்றும் எல்லா விதமான முன்னோடி தன்மைகளுக்கும் அது எதிரானது என்ற ஒரு போக்கு. தமிழ் தேசியர் என்று சொல்லிக் கொள்ளவே ஒரு அச்சம். ஆனால் அது இரண்டாயிரத்தி ஒன்பது இன அழிவிற்கு பிறகு அது மாறத் தொடங்கியது. அண்ணன் சீமான் ஒவ்வொரு கதவையாக உடைத்துக் கொண்டே வந்தார். தேசிய தலைவர் அவர்களின் படத்தை பயன்படுத்தக்கூடாது என்பதை அந்த நிலையை மாற்றி இப்போது தேசிய தலைவர் தமிழ்நாட்டின் ஒரு பொது சொத்தாக மாறியிருக்கிறார். அதே போல தமிழ் தேசியம் ஐயா மணியரசன் போன்ற எண்ணற்ற பல தியாகங்கள் காப்பாற்றி வைத்திருந்த தமிழ் தேசியம் மிக எளிதாக அதிகாரத்தை பிடித்தவர்களால் எள்ளி நகையாடப்பட்டது, ஒதுக்கப்பட்டது, ஓரங்கட்டப்பட்டது, அரங்கங்களுக்குள்ளே அடைத்து வைக்கப்பட்டது. அந்த கதவை அடித்து உடைத்தது அண்ணன் சீமான். அடிச்சு உடைச்சு திறந்து விட்டார். இதே புத்தக கண்காட்சியில அவன் தம்பி செந்தில் நான் சொன்ன மாதிரி, எங்களுக்கென்று ஒரு அரங்கம் கிடைக்காதா, எங்கள் புத்தகங்களை விற்பதற்கு ஒரு அரங்கம் கிடைக்காதா, ஒரு பார்வையாளர்கள் கிடைக்காதா, இருக்க மாட்டாங்களா என்ற நிலையை மாற்றி இன்று உருவாக்கி இருக்கிறது. நாங்கள் ஒரு வளர்நிலை தத்துவத்தை சார்ந்தவர்கள் அல்ல.
கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழர் என்கின்ற ஒரு தேசிய இனத்தின் தத்துவ கருத்தியலை தூக்கி பிடித்திருக்கிறோம். இங்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா அரசியல் கட்சிகளும் சரி, பல்வேறு அமைப்புகளும் சரி, தன் தங்கள் அறிக்கையிலே தமிழர் என்ற சொல்லை பயன்படுத்துவார்கள், தமிழ் என்ற சொல்லை பயன்படுத்துவார்கள். ஆனால் தமிழர் என்ற தேசிய இனம் என்ற சொல்லை பயன்படுத்த மாட்டாங்க. ஐயா மணியரசன், ஐயா கீவே போன்றவர்கள் இதுக்கு விதிவிலக்கு. ஆனால் ஒரு வெகுஜன அரசியல் கட்சியில அதன் அறிக்கைகள்ல தமிழர் ஒரு தேசிய இனம் என வரையறை செய்து அதை நிறுவி இன்று நிலைநாட்டி இருக்கிற நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் இதற்காக கொடுத்த விலை ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். இதற்காக நாங்கள் எதிர்கொள்கின்ற ஏச்சல், அதோட கேலி, கிண்டல், அவமானம், அவதூறு, இது போன்ற எதிர்ப்புகளை சந்தித்துதான் இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுரளிவர்மன் கொண்டு வந்திருக்கிறார். அண்ணன் பாலமுரளிவர்மன் இந்த புத்தகத்தை தொகுப்பதற்கு அவர் அடைந்த பாடுகளை பற்றி இன்னொரு புத்தகம் எழுதலாம். என்னையெல்லாம் வந்து காலையில தம்பி கட்டுரை இன்னைக்கு வந்துருமா, அண்ணன் பேரை பார்த்தோன்னே பயமா இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு நெருக்கடி கொடுத்து அந்த கட்டுரைகளை சேகரித்து தொகுத்து அதை அழகுற வடிவமைப்பு செய்து இன்று டிஸ்கவரி புக் பேலஸ் வெளியீடாக வந்திருக்கிறது. இது நமக்குள்ளாகவே, நான் அண்ணன் பாலமுரளி அண்ணன் கூட சொன்னேன், நமக்குள்ளாக வெளியிட்டிருந்தால் கூட இந்த அளவுக்கு சிறப்பு இருக்காது. இன்று தமிழ் தேசியம் ஏன் இதற்கு எப்படி என்ற அண்ணன் பாலமுரளி அண்ணன் தொகுத்த இந்த நூல் வெளிவந்திருக்கிறது என்பது ஒரு வரலாற்று சிறப்பு. இது எங்களுக்கு தொடக்கம் மாதிரி இருக்கு. ஏனென்றால் இந்த புத்தக அரங்கு, இதில் உலவிக் கொண்டிருக்கின்ற மாபெரும் அறிவு ஜீவிகள் எல்லோராலும் ஒதுக்கப்பட்டவர்கள் நாங்கள். அண்ணன் சீமான் என்ற மனிதன் வரலன்னா நாங்கள் அனாதைகள், அனாதைகள் நாங்க. எங்களுக்கு எங்கேயும் இடம் இல்லை, யாரும் எங்களை ஏத்துக்க மாட்டாங்க. இன அழிவிற்காக எங்கள் கண்கள் கலங்கி நின்றால் இவர்கள் ஆளும் அதிகாரத்திற்கு எதிரானவர்கள் என்று பட்டம் குத்தப்படுவார்கள். அப்படி எல்லாத்துக்கும் இவர்கள் வந்து ஒரு சிறு குழுங்க, இவர்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, இவர்கள் பிற்போக்குவாதிகள்ங்க என்று நாங்கள் பேசாதவற்றையும் அவர்களே பேசி எங்களை ஏசிக் கொண்டிருந்த காலத்தை இன்று அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர்கள் தொகுத்திருக்கிற இந்த புத்தகம் ஒரு ஆயுதமாக மாறி அடித்து உடைத்திருக்கிறது. இது தொடக்கம் தான். பாலமுரளி அண்ணனே சொன்னாரு, தம்பி நான் கதவை திறந்து விட்டுருக்கேன், சீமான் அண்ணன் மாதிரி கதவுகளை திறந்து விட்டிருக்கிறேன், இனிமேல் அடுத்தடுத்த கதவுகளை திறக்க வேண்டியது உங்களை போன்றோரின் கடமைன்னாரு. அண்ணன் சீமான் இந்த கதவுகளை அடித்து உடைத்து திறந்தார், அரசியல் கதவுகளை. அண்ணன் பாலமுரளிவர்மனும் மதிப்பிற்குரிய பதிப்பாளர் வேடியப்பன் அவர்களும் தமிழ் அறிவுலகத்தின் அறியாமை கதவுகளை உடைத்து திறந்திருக்கிறார்கள். இது ஒரு திறப்பு.
தமிழர் என்று சொல்லக்கூடாது. அடையாள படுகொலை. தமிழர் என்று யாரும் இந்த தமிழ்நாட்டில் சொல்லக்கூடாது. தாய் தமிழ், எங்களுடைய தாய்மொழி தமிழ் என்று எங்களால் பேச முடியாது. அப்படி பேசினால் நாங்கள் பிரிவினைவாதிகள், மொழி வெறியர்கள், சாதி மூலம் இனத்தை கட்டமைப்பவர்கள். எப்படிப்பட்ட அவதூறு! அப்படிப்பட்ட அவதூறுகளுக்கெல்லாம் பதிலாகத்தான் இந்த நூல் இன்று வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலைக்கு பிறகான இந்த காலகட்டம் தமிழ் தேசியத்தின் விழிப்புணர்வு பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இது ஒரு கருத்தியல் மட்டுமல்ல, இது விடுதலை கருத்தியல் மட்டுமல்ல, மாறாக உலகமெங்கும் இருக்கின்ற பல்வேறு தேசிய இனங்களின் விடுதலைக்காக பேசுகிற ஒரு தத்துவ கருத்தியல் தான் தமிழ் தேசியம் என்பது. அதற்கான ஆதாரங்கள், பல்வேறு விதமான வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள் இந்த புத்தகத்திலே நிரம்பி ததும்புகிறது. தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. வாழ்நாளில் யாரையும் கொண்டாட மாட்டோம். இறந்து போன பிறகுதான் நம்ம கொண்டாடுற ஒரு நிலையில இருக்கிறோம். அதே போல இந்த புத்தகமும் அப்படி ஆயிடக்கூடாது. இந்த புத்தகத்தை வெளியான நாள் முதல் நாம் ஒவ்வொருவரும் ஏந்தி செல்ல வேண்டும். அண்ணன் சீமான் கருத்துக்களை நாம் எப்படி கொண்டு போய் பட்டி தொட்டிகளில் சேர்த்தோமோ அதே போல அதற்கு இணையாக இந்த புத்தகத்தையும் நாம் எடுத்து சென்று அனைவரிடம் சேர்க்கணும். அண்ணன் சீமான்ட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகம் உண்டு. அந்த நூலகத்துல நாங்களே களவாட வேண்டிய பல புத்தகங்கள் அங்க இருக்கும். அபூர்வமான புத்தகங்களின் சேகரிப்பாளர் அண்ணன் சீமான். புத்தகங்களை படிக்கின்ற அரசியல் தலைவர்கள் இங்க ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் எந்த புத்தகத்தை படித்தாலும் அதை படித்து விட்டு உடனே தம்பிகள்கிட்ட பத்தி பேசி, அதை படிங்கடாடே, அந்த புத்தகத்தை எடுத்து படி, இந்த புத்தகத்தை படி என்று சொல்லி எங்களையெல்லாம் படிக்க தூண்டிய மிகப்பெரிய ஒரு பெரும் மகனாக அண்ணன் சீமான் இருக்கிறார். இதுல நானும் தம்பி இடும்பாவனம் கார்த்தி, தம்பி செந்தில்நாதெல்லாம் கட்டுரை எழுதுறோம்னா எங்களுக்கு பின்னாடி ஒரு மாய விசை அல்ல, ஒரு வெளிப்படையான ஒரு அறிவு விசை எங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அது அண்ணன் சீமான். இதை சொல்றது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை சமூக கள சமூக ஊடகங்களில், அரசியல் களங்களில் இது வெகுஜன கோட்பாடுகளுக்கு எதிரானது என்று கட்டமைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் தமிழர் என்கின்ற ஒரு தேசிய இனம் என்பதை நிறுவி அதை உறுதிப்படுத்துவதற்காக இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. அன்பிற்குரிய உறவுகளே, உங்களுக்கு ஒன்றே ஒன்று இறுதியாக சொல்லிவிட்டு விடைபெறுவேன். தமிழர் என்கின்ற இனம் என்று சொல்லாதீர்கள், தமிழர் என்கின்ற தேசிய இனம் என்று சொல்லி பழகுங்கள். ஏனென்றால் தேசிய இனம் என்று சொல்வதில் நமது இறையாண்மை கருத்தியல் அடங்கி இருக்கிறது. அதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த புத்தகம் ஆக பெரும் வெற்றிகளை பெற வேண்டும் என மனதார வாழ்த்தி தந்த வாய்ப்புக்கு விடைபெற்று தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.